உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இந்த செரிமான மண்டலம் அப்படிங்கிறது நம்ம ஆரோக்கியத்துடைய அடிப்படை. பொதுவாக நம்ம உடலில் வாதம், பித்தம், கபம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம்னு இந்த ஏழு மண்டலங்கள் ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சொல்லக்கூடிய எட்டு விஷயங்களை. பித்தப்பையில் கற்கள் ஏற்பட்டது, அவசர சிகிச்சைக்கு சென்றோம், பித்தப்பை அறுவை சிகிச்சை செய்து எடுத்தாகிவிட்டது. பித்தப்பை எடுத்த பிறகு பித்தப்பையையும் அறுவை சிகிச்சை செய்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அதற்கு இந்த செரிமான மண்டலம் பலம் பெற உதவி செய்யக்கூடிய இந்த
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இந்த ஏழு தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்ல, உடலில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களை, ஏன் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் உள்ள நோய்களுடைய தீவிரத்தை கூட குறைத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உதவுவது எவ்வாறு அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உணவுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த உணவாக, தீநீராக, கைமருந்தாக, மூலிகை தீநீராக, நாட்டு மருந்துன்னு சொல்லக்கூடிய பாட்டி மருத்துவம் சார்ந்த விஷயங்களும், அதை வீட்டில் இருக்கக்கூடிய சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து நாம் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது அது நம் ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்த உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் தினசரி நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள் நீங்கவும், அறுவை சிகிச்சையின்றி தீர்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய பித்தப்பை கற்களை குணமாக்கவும் ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். செரிமான மண்டலம் அப்படிங்கிறது நம்ம ஆரோக்கியத்துடைய அடிப்படை. பொதுவாக நம்ம உடலில் வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்று தோஷங்களும், பஞ்சபூதங்களால் ஆன இந்த மூன்று தோஷங்கள் உடலில் தாதுக்கள்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம்னு இந்த ஏழு மண்டலங்கள் ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சொல்லக்கூடிய எட்டு விஷயங்களை சீராக வைத்து கொள்வதற்கு இந்த செரிமான மண்டலம் தான் அடிப்படையாக இருக்கிறத பார்க்குறோம். காற்றிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய பிராணவாயு, பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்தி மற்றும் உணவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, இந்த மூன்று விஷயங்களும் நம்ம உடம்புக்குள்ள ஒன்றாக சேரும்போது தான் அது பிராணசக்தியாக உருவெடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆனால் இந்த பிராணசக்தியில் உணவு சார்ந்த விஷயங்கள் உடலுக்கு நன்றாக சேர வேண்டும் அப்படின்னா, அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நன்றாக உடலில் சேர வேண்டும் அப்படின்னா செரிமான மண்டல ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். பொதுவாக நமக்கெல்லாம் நோய் ஏற்பட்டால் நம்ம மருந்துகள் சாப்பிட்றோம். ஆனால் அந்த மருந்துகள் கூட செரிமான மண்டலம் சீராக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புல சீராக வேலை செய்து மருந்து அமிர்தமாக செயல்பட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயை குறைக்குமே தவிர, செரிமான மண்டலமே அந்த இடத்துல சீரற்று போயிருந்ததுன்னா சாப்பிடக்கூடிய மருந்துகளும் அந்த மருந்துகள் நம் உடலில் ஏற்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களும் கூட நமக்கு மிகப்பெரிய அளவில் பலன் கொடுப்பது கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு செரிமான மண்டல ஆரோக்கியத்திற்காகவும் செரிமான மண்டலம் சார்ந்த நோய்கள்னு சொல்லக்கூடிய பத்து வகையான நோய்கள், வாயில் ஏற்படுகின்ற புண்கள், தொண்டையில் ஏற்படுகின்ற எரிச்சல், உணவு குழலில் ஏற்படுகின்ற எரிச்சல், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், ஒவ்வாமை சார்ந்த வயிறு புண்ணுன்னு சொல்லக்கூடிய சீலியாக் நோய், கோதுமை சார்ந்த குளூட்டன் சார்ந்த உணவுகளால் ஏற்படுகின்ற நோய், அதே போல் பெருங்குடலில் ஏற்படுகின்ற புண்கள், பெருங்குடலில் ஏற்படுகின்ற அழற்சியினால் ஏற்படுகின்ற புண்கள், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், பெருங்குடலில் ஏற்படுகின்ற ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற புண்கள்னு சொல்லக்கூடிய Irritable Bowel Syndrome, பெருங்குடலில் தொற்றுக்களால் ஏற்படுகின்ற புண்கள்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், அதே போல் இன்றைக்கு குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய பௌத்திர நோய், மூல நோய், மலச்சிக்கல் சார்ந்த இந்த பதிமூன்று வகையான சிரமங்கள் யாருக்கு இருந்தாலுமே இந்த சிரமங்களை குறைத்து கொள்வதற்கு இந்த செரிமான மண்டலம் பலம் பெற கஷாயம் அல்லது வயிறு உப்புசம் தீர கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கறிவேப்பிலை, கொத்துமல்லி, திரிகடுகு, சீரகம், ஓமம், கருஞ்சீரகம், கடுக்காய் மற்றும் இந்துப்புன்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு பொருட்கள். இந்த எட்டு பொருட்களில் முதல் ஏழு பொருட்களை மட்டும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி அதில் இரண்டு சிட்டிகை மட்டும் இந்துப்பை சேர்த்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு சிறந்த மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். பொதுவாக இந்த பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள் இன்றைக்கு பெரும்பாலும் அறுவை சிகிச்சை செய்துதான் தீர வேண்டும் சொல்லக்கூடிய வகையில் நம்மை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு ஆசைப்பட்டு ஒரு அசைவ உணவோ அல்லது ஒரு விருந்து உணவோ நாம் சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட உடனேயே ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் நம்மை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த பிரச்சனைகளை நாம் தீர்க்க வேண்டும். இந்த பித்தப்பையில் ஏற்படுகின்ற வலிகளையும் வேதனைகளையும் உருவாகக்கூடிய கற்களும் கற்கள் அடைப்பை ஏற்படுத்தி அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தேவையற்ற மஞ்சள் காமாலை நோயை உருவாக்கக்கூடாது, பித்தப்பையையும் அறுவை சிகிச்சை செய்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அதற்கு இந்த செரிமான மண்டலம் பலம் பெற உதவி செய்யக்கூடிய இந்த கருவேப்பிலை முதல் இந்துப்பு வரை இருக்கக்கூடிய இந்த கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.
இன்றைக்கு வயிறு உப்புசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிரமம். நம்மில் நிறைய பேரை நான் பார்க்குறேன். காலை எழுந்து கொள்ளும் போதே ஏப்பத்தோடு எழுந்து கொள்வதை பார்க்கிறோம். ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றோம், சாப்பிட்ட பிறகு வயிறு உப்புசமாகிறது, ஏப்பம் வருகிறது, பரவாயில்ல. ஆனால் காலையில் எழுந்த உடனே ஏப்பத்தோடு எழுந்து கொள்ளும்போது என்னாகும்? காலை உணவே சாப்பிட முடியாது. காலை கழிப்பறைக்கு சென்றால் கழிவுக்கு பதிலாக வெறும் சைக்கிள் டயரில் காற்றை இறக்கி விடுவது போல வெறும் கேஸாக வெளியில் வந்து மலம் வயிற்றில் இருக்கிறது, ஆனால் வெளிவர மாட்டேங்குதுன்ற கஷ்டத்தோட கழிப்பறையிலேயே நீண்ட நேரம் அமர்ந்து சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களையும் நம்ம சந்திக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்காகவும் இரவு படுக்கும்போது மாத்திரையோ அல்லது காலை எழுந்தவுடன் மாத்திரையோ அல்லது நிறைய வயதானவர்களை நம்ம பார்க்கிறோம். செரிமானம், பசி, ஜீரணம் மற்றும் பசி உணர்வுக்காக காலை எழுந்த உடனேயே ஒரு மாத்திரை சாப்பிடக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி பிரச்சனையில் அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த சிரமத்தை குறைக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கருவேப்பிலை, கொத்துமல்லி, திரிகடுகு, சீரகம், ஓமம், கருஞ்சீரகம், கடுக்காய் மற்றும் இந்துப்பு. இதில் கடுக்காய் வரையிலும் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் போடணும். நல்லா அதை கொதிக்க வச்சு நூறு மில்லியாக குறைச்சி வடிகட்டி எடுத்து அதில் இந்துப்பு ரெண்டு சிட்டிகை போட்டால் போதும். மிகப்பெரிய அளவில் இந்த செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக வயிறு உப்புசம் சார்ந்த சிரமங்கள் சரியாகிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இன்றைக்கு நுரையீரல் மண்டல நோய்கள், சுவாசம் ஆமாசயோத்பவம்னு சொல்லுவோம். இந்த நுரையீரல் மண்டல நோய்கள் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் நுரையீரலில் இருக்கக்கூடிய சிரமங்களால் ஏற்படக்கூடியது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நிறைய ஆஸ்துமா நோயாளிகளுடைய, அதே போல் அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய குழந்தைகளுடைய, எப்பெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்குதுன்னு கொஞ்சம் பாருங்களேன், அந்த வயிறு எப்போ உப்புசமாகுதோ, அதே போல் மலச்சிக்கல் எப்போ ஏற்படுதோ அப்போ தான் இந்த வீசிங்கோட ட்ரபுளே அதிகமாகிறத பார்க்க முடியும். நம்முடைய நுரையீரல் மண்டலம் அப்படிங்கிறதும் வயிறு மண்டலம் அல்லது செரிமான மண்டலம் அப்படிங்கிறதும் ரெண்டுக்கும் நடுவில் திக்கா ஒரு வால் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு அரண் சுவர் இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு பேர் உதர விதானம்னு பேர், டயஃப்ரம்னு சொல்லுவோம். அப்போ நுரையீரல் என்ன பண்ணும்? நம்ம மூச்சை இழுக்கும்போது நல்லா கீழே அந்த தசைகளுக்கு போய் அந்த தசைகளுடைய அழுத்தத்தால் நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்கிறோம். இயற்கையும் இறைவனும் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் பாருங்களேன். உட்புறமாக செல்லக்கூடிய காற்று வெளிப்புறமாக செல்லக்கூடியதற்கு இயற்கையே உடலுக்கு எவ்வளவு பலத்தை அளித்திருக்கிறதுன்னு பாருங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பலமாக கழிவாக இருக்கக்கூடிய அவை அனைத்தும் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு செரிமான மண்டல பலம் பெறக்கூடிய கருவேப்பிலை, கொத்துமல்லி, இந்துப்பு சேர்ந்த இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். இப்போ யாரெல்லாம் நுரையீரல் மண்டல நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் பசித்தன்மை, ஜீரணத்தன்மை, வயிறு உப்புசம், மலச்சிக்கல், வயிற்றில் ஏதோ ஒரு பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல ஒரு பாரமான உணர்வு இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ அந்த உணர்வு எப்பொழுதெல்லாம் இயற்கையாகவே குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு அந்த நுரையீரலில் மூச்சு விடுதலில் சிரமமே இருக்காது. எப்பொழுதெல்லாம் அந்த மூச்சு விடுதல் அதிகமாகிறதோ அப்பொழுது வயிறு உப்புசமும் அதிகமாகிறதையும் வயிறு கனமாகிறதையும் நம்ம பார்க்க முடியும். இந்த ரெண்டையுமே நாம் கட்டுப்படுத்த வேண்டும், குணப்படுத்த வேண்டும் வரும்போது அதற்கும் இந்த கருவேப்பிலை, கொத்துமல்லி, திரிகடுகு, சீரகம், ஓமம், கருஞ்சீரகம், கடுக்காய் மற்றும் இந்துப்பு கஷாயம் அவ்வளவு அழகாக உதவி செய்கிறத பார்க்க முடியும். பித்தப்பையில் கற்கள் ஏற்பட்டது, அவசர சிகிச்சைக்கு சென்றோம், பித்தப்பை அறுவை சிகிச்சை செய்து எடுத்தாகிவிட்டது. பித்தப்பை எடுத்த பிறகு உடல்ல சிரமங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. என்ன செய்தாலுமே உடலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜீரணத்தன்மை, பசி எடுக்கின்ற தன்மை, சுவை அறிகின்ற தன்மை, நல்லா பசிக்குது உட்கார்ந்தா ஒரு நாலு இட்லி திருப்தியாக சாப்பிட்டேங்கிற தன்மை இழந்து போன ஒரு நிலை இருக்கிறது. ஆசைப்பட்டு ஒரு முருங்கைக்கீரையோ ஒரு அகத்திக்கீரையோ அல்லது ஒரு வல்லாரைக்கீரையோ மணத்தக்காளி கீரையோ சாப்பிட்டா முடிந்தது சார், அன்றைக்கு மட்டும் கழிப்பறையை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு எனக்கு சிரமம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். பொதுவாக பித்தப்பை கற்களை அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்துவதற்கு நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் கூட பித்தப்பை கற்கள் அறுவை சிகிச்சைக்காக நீக்கப்படுகிறது அப்படின்னா, பித்தப்பையும் சேர்ந்து நீக்கப்படுகிறது அப்படின்னும் போது அதிலிருந்து ஏற்படுகின்ற சிரமம், அந்த சிரமத்தை மாற்றக்கூடிய பித்தப்பையை எடுத்த பிறகு செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமத்தை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வயிறு உப்புசம் தீர கஷாயத்தை நம்ம சொல்லலாம். கருவேப்பிலை, கொத்துமல்லி, திரிகடுகு, சீரகம், ஓமம், கருஞ்சீரகம், கடுக்காய் ஒவ்வொன்றும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீர் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி இந்துப்பு ரெண்டு சிட்டிகை சேர்த்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே பதிமூன்று வகையான செரிமான மண்டல நோய்களற்று, பித்தப்பை கற்களற்று, பித்தப்பை கற்கள் நீக்கப்பட்ட பிறகு ஏற்படுகின்ற செரிமான சிரமமற்று, அவ்வளவு ஏன் நுரையீரல் மண்டலம் சார்ந்த அதால் ஏற்படுகின்ற வயிறு பாரம் சார்ந்த சிரமங்களற்று ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேத வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.